Shock, மின்சார தாக்கம். யாரேனும் மின்சாரம் தாக்கியதை கண்டால் கண்ணாடி இழை அல்லது மரக்குச்சியை பயன்படுத்தி பாதிக்கப்பட்டவரை அகற்றவும். எல்லா இடத்துலையும் இருக்கும் குச்சி, கட்டை ஏதோ ஒன்று. ஸ்டீல் இருக்கக்கூடாது, கம்பி எதுவும் இருக்கக்கூடாது, மின்சாரம் எதுவும் அந்த ஒயர்லாம் இருக்கக்கூடாது. இந்த பழைய ஒயர் சும்மா கிடக்கு அதெல்லாம் தேவை. நீங்கள் ஒரு மரக்குச்சி எடுத்து போட்டால் ஒரு குச்சி வச்சு நவுத்துனா போதும். நீங்கள் பேஷண்ட்டை நவுத்தக்கூடாது, புரியுதுங்களா? நீங்கள் போய் ஷாக்கில் இருக்காரு அப்படின்னு சொல்லி பேஷண்ட்டை இழுத்துட்டு இருக்கக்கூடாது, ஏன்னா உங்களுக்கும் ஷாக் அடிக்கும். என்ன அந்த சோர்ஸ் ஏதாவது தொட்டுட்டு இருக்காரா, இல்லை அவர் மேலே எதுவும் பட்டுக்கிட்டு இருக்கா, இல்லை அந்த ஒயர் வந்து ஒரு தண்ணியில் கிடக்கு, தண்ணியில் இவர் இருக்காருன்னா அந்த ஒயரை நவுத்தி விட்டுரும் வெளியிலே இருந்து, புரியுங்களா? தண்ணியில இறங்கிடாம வெளியில இருந்து ஒயர் நவுத்தினா சோர்ஸ் கட் ஆயிடுச்சுனாலே எலக்ட்ரிக் பாஸ் ஆகாது. அப்போ நீங்கள் பேஷண்ட்டை சேஃபாக தொடரும். சுவாசிப்பதில் சிரமம், குமட்டல், வாந்தி, வயிற்றுப்போக்கு, மார்பு மற்றும் வயிற்று வலி, வியர்வை, வலிப்பு, சிரமம். ஸோ இதை விட நீங்கள் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், ஒரு மாதிரி அந்த ஷாக் அடிக்கிற அந்த மாதிரி ரியாக்ஷன் வரும். கத்துறதா இருக்கட்டும், இல்லை முடியெல்லாம் சிலுத்துக்கிறதா இருக்கட்டும், இல்லை கையில கொஞ்சம் வலிப்பு அந்த மாதிரி இருக்கிறதா இருக்கட்டும். உங்களுக்கு பக்கத்தில் ஒரு எலக்ட்ரிக் சோர்ஸ் தெரியும், டிரான்ஸ்ஃபார்மரோ இல்லை ஒரு ஒயரோ தண்ணியோ அந்த மாதிரி. நீங்கள் என்ன பண்ணலாம், ஏபிசியை கண்காணிக்கணும். ஏபிசி நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். உடனே ஜேசிக்கு இன்ஃபார்ம் பண்ணிடுங்க. பாதிக்கப்பட்டவரை ஒரு பக்கம் படுக்க வைக்க வேண்டும். அந்த பிக்சர் இருக்க மாதிரி தான் லெஃப்ட் சைடு. பெட்டிகள் வாந்தி மருந்துகளை ஆய்வு செய்ய வைத்திருங்கள். அதாவது அவர் ஏற்கனவே ஒரு ஏதோ ஒரு பிரச்சனைக்கு மாத்திரை போட்டுட்டு இருக்காரு அப்படின்னாலோ, இல்லை பக்கத்துல கையில மாத்திரை வச்சிருந்தாலும் கூட இருக்கவங்க கேளுங்க. அந்த லைன்ஸ்ல பக்கத்துல இருக்கவங்க நெய்பர்ஸா இருக்கும், இல்லை கூட வேலை பார்க்கறவங்கன்னா, ஏ ஆள் யாரும் மாத்திரை எதுவும் போட்டுட்டு இருக்காரா அப்படின்னு. ஏன் அப்படின்னா இது மூலயமா எங்களுக்கு தெரியும், ஓகே இவர் வந்து இந்த பிரச்சனைக்கு இந்த மாத்திரை போட்டுட்டு இருக்காரு, ஸோ அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் ட்ரீட்மெண்ட் கொடுப்போம். மூட்ட வேண்டாம். சிலர் என்ன பண்ணுவாங்க, எனக்கு ஒரு மாதிரி உமட்டுற மாதிரி இருக்கு, வாந்தி வர மாதிரியே இருக்கு, அதனால அவங்களே விரல விட்டு தூண்டுவாங்க, புரியுதுங்களா? அதெல்லாம் எதுவுமே பண்ணக்கூடாது.